வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று நடந்த bjp மீட்டிங்கில் சில முக்கியமான டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, 7 மாநாடுகளை அடுத்த வருஷம் ஜனவரிக்குள்ளே 7 பாஜகவுடைய மாநாடுகளை நடத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஃபர்ஸ்ட் மாநாடு திருநெல்வேலியில் நடக்குது. ரெண்டாவது செப்டம்பர் 13 மதுரையில், மூணாவது அக்டோபர் 26 கோயம்புத்தூரில், நாலாவது நவம்பர் 23 சேலத்தில், அஞ்சாவது டிசம்பர் 21 தஞ்சாவூரில், ஆறாவது ஜனவரி 4 திருவண்ணாமலையில், 7 ஜனவரி 24 திருவள்ளூரில். ஒரு மாதத்துக்கு ஒரு மாநாடு அப்படிங்கிறத நடத்த பாஜக முடிவெடுத்திருக்காங்க. டெஃபினட்டாக வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். bjp வளரணும் அப்படின்னா டெஃபினட்டாக இது மாதிரியான மாநாடுகள் ரொம்ப முக்கியம். இந்த மாநாட்டில் அண்ணாமலை கலந்துக்கிட்டா இது அடுத்த கட்டத்துக்கு போகும். அண்ணாமலை இல்லாத ஒரு மாநாடு அப்படின்னா கொஞ்சம் டல் அடிக்கும். அண்ணாமலை இந்த ஒவ்வொரு மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா வேற லெவல் ரீச் இருக்கும். டெஃபினட்டாக அண்ணாமலை கலந்துக்குவார். அண்ணாமலை கலந்துக்கிற முடிவில் இல்லைனாலும் பாஜக மேலிடம் எப்படியாவது பேசி அண்ணாமலை உள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை பாஜக தொண்டர்களுக்கு இருக்கு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பூத் கமிட்டியெல்லாம் மேற்பார்வையிடக்கூடிய பொறுப்பு. தமிழிசை மேடம் அவர்களுக்கு சமுதாய ஒற்றுமை மற்றும் சமுதாய தலைவர்கள் சந்தித்து, தமிழிசை மேடம் ஒவ்வொரு சமுதாய தலைவர்களை சந்தித்து bjpக்கு ஆதரவு கோருவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. மூணாவது வானதி அவர்கள். வானதி அவர்களுக்கு என்ன? பெண்கள் நலம், பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அதில் போராட்டம்லாம் நடத்தி பொதுமக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கிறது. இதுதான் வானதி மேடம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. இது ஒரு பெரிய டிபேட்டாக கூட மாறி இருக்கு. வானதி மேடம் ஆல்ரெடி பாஜகவுடைய மகளிர் அணியுடைய தலைவராக இருக்காங்க. bjp உடைய மகளிர் அணி லாஸ்ட் சில மாதங்கள்ல நடத்திய போராட்டங்கள் என்ன? இப்போ நீங்கள் மேற்கு வங்காளத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே சட்டம் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை இன்சிடென்ட் சமீபத்தில் நடந்துச்சு. அதுக்கு bjp உடைய மகளிர் அணி போராட்டம் ஏதாவது நடத்தினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வானதி அவர்கள் பாஜகவுடைய மகளிர் அணியுடைய தலைவராக இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எந்த மாநிலத்தில் பெண்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஒரு பெரிய போராட்டம் நடத்தி நாடு முழுவதும் அந்த போராட்டங்களை கொண்டு போய் சேர்த்து இந்தி கூட்டணிக்கு ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்குறது தான் bjp உடைய மகளிர் அணி, bjp உடைய நோக்கமே. அதை bjp உடைய மகளிர் அணி சரியா பண்ணாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாஜகவுடைய அந்த மீட்டிங்கில் வானதி மேடம் அவர்களுக்கு பெண்கள் நலம், பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சுதாகர் ரெட்டி அவர்களுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலம் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அரவிந்த் மேனன் அவர்கள் எல்லாத்தையும் மேற்பார்வையிட்டு ஆலோசனை வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளுக்கு இது மாதிரி பொறுப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, இது மாதிரி பொறுப்பு வழங்குறது, மாநாடு நடத்துறது, இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமாக நான் என்ன தெரியுமா பார்க்குறேன், தொண்டர்களுக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குறது. இப்போ அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது நம்ம தாங்க அடுத்து நம்ம ஆட்சியை பிடிப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தொண்டர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை விதைச்சார். 2024 25-30 எம்பிக்கள் bjpக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிறத சொன்னார். கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். ஆனால் எதுக்காக சொல்கிறாரு? மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை உருவாக்குறது. மக்கள் ஓகே bjpக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அங்கீகரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் பேசணும் லீடர்ஸு. ஆனால் தொண்டர்கள் ஆல்ரெடியே சோர்வாக இருக்காங்க லாஸ்ட் 3 மந்த்ஸு. அவங்கள மேலும் சோர்வடையக்கூடிய வகையில் லீடர்ஸ் வந்து பேசக்கூடாது. நயினார் அவர்கள் அது மாதிரியான ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் நேற்று மீட்டிங்கில் என்ன பேசியிருக்காருன்னா, நம்முடைய நோக்கம் 2026 அல்ல, 2029 பாராளுமன்ற தேர்தல் தான் நம்முடைய நோக்கம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டார். இது தொண்டர்களுக்கு எவ்வளவு சோர்வை ஏற்படுத்தும் தெரியுமா? 2026 நம்முடைய நோக்கம் இல்லை அப்படின்னா யார் தேர்தல் வேலை பார்க்க முன் வருவா, யார் வந்து ஓட்டு போட முன் வருவா bjpக்கு? இப்படி பேசியிருக்க கூடாது. இதுக்கு பதிலாக எப்படி பேசியிருக்கலாம்? இந்த 2026 நமக்கான தேர்தல், நம்மளுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஆட்சி அதிகாரத்தில் நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும், ஆட்சி அதிகாரத்தில் அமைச்சரவை நமக்கு கிடைக்கும், அதனால ஒவ்வொரு பாஜக தொண்டனும் வேலை பார்க்கணும் அப்படின்னு இது மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட்டை விதைக்கணும். நிறையா தொகுதிகளில் நம்ம போட்டியிட போகிறோம், மினிஸ்ட்ரியில் நம்ம போய் உட்கார போகிறோம், இது மாதிரி பேசினா தொண்டர்கள் ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் வேலை பார்க்கலாம் முன் வருவாங்க. 2026 நம்ம நோக்கம் கிடையாது, 2029 தான் நோக்கம் அப்படின்னா இப்போ யார் ரொம்ப ஆர்வமாக வருவா? ஸோ இது மாதிரி ஆல்ரெடி சோர்வாக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மேலும் சோர்வை ஏற்படுத்துகிற மாதிரி லீடர்ஸ் பேசக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம் நோக்கம் 2026 இல்லை, 2029 தான். அதாவது அசம்பிளி தேர்தல் கிடையாது, பார்லிமெண்ட் தேர்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ பார்லிமெண்ட் தேர்தல் தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னா 2024 இந்த கூட்டணியை வந்து அமைச்சிருக்கலாமே. இப்போ அமித்ஷா அவர்கள் எடுத்த இந்த மாதிரியான அந்த டிசிஷன் இருக்குல்ல, கூட்டணியை உறுதிப்படுத்தினாங்களே, இதை 2024 தேர்தலுக்கு முன்பாக அமைச்சிருக்கலாமே. 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சுட்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணிக்கு போகிறது யாருக்கு அதிக பெனிஃபிட் தெரியுமா? admk க்கு தான் அதிக பெனிஃபிட், bjpக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 2029 வரைக்கும் இந்த கூட்டணி அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதிமுக நம்பிக்கைக்குரிய ஒரு பார்ட்னர் கிடையாது. 2024 தேர்தலுக்கு முன்பாக என்ன சொல்லிட்டு கூட்டணியை விட்டு வெளியேறினாரு? டெல்லியில தேசிய ஜனநாயக கூட்டணி மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க பாஜக. modi அவர்கள் பக்கத்துல இபிஎஸ் அமர வைத்தாங்க. அதுல கலந்துக்கிட்டு அடுத்த கொஞ்ச நாள்லயே கூட்டணியை விட்டு வெளியேறினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்கு ஒரு வேலிடான ரீசன் இருந்துச்சா? அண்ணாமலை அண்ணாதுரை அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஒரு மொக்க காரணங்களை சொல்லி இந்த கூட்டணியை விட்டு வெளியேறினாங்க அதிமுக. அதனால அதிமுக நம்பிக்கைக்குரிய ஒரு பார்ட்னர் கிடையாது. 2029 வரைக்கும் இந்த கூட்டணி கண்டினியூ ஆகும், 2029 இதே கூட்டணியில் கண்டெஸ்ட் பண்ணி நிறைய எம்பி தொகுதிகளை வாங்கி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நம்பிக்கை இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த நேரத்திலையும் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு, இந்த கூட்டணியை கலட்டி விடுறதுக்கு அவர் தயங்க மாட்டார். அது 2026 தேர்தலுக்கு முன்பாகவும் நடக்கலாம், 2026 தேர்தலுக்கு பிறகும் நடக்கலாம், இல்லை 2029 தேர்தலுக்கு முன்பாகவும் நடக்கலாம். அதனால் admk நம்பிக்கைக்குரிய ஒரு பார்ட்னர் கிடையாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான admk நம்பிக்கைக்குரிய ஒரு பார்ட்னர் கிடையாது அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமாக இருக்குது. ஸோ அதனால் admk நம்பி நம்ம நோக்கம் 2029 பார்லிமெண்ட் தேர்தல் தான் அப்படிங்கிற இது மாதிரியான டாக்ஸை இனி வரக்கூடிய காலங்களில் பாஜகவுடைய தலைவர்கள் தவிர்த்தா கட்சிக்கு நல்லதாக நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.